வணக்கம். நாம் ஜோதிடத்தினுடைய உயிர் நாடியான லக்னத்தை பற்றி சிறிது சிறிது பார்ப்போம். லக்னத்திற்கு முதல் வீடு என்றும் உயிர் என்றும் அசண்டன் என்றும் தன்மையின் வாயில் வாசல் என்றும் கூறுகின்றனர். ஜாதக கட்டத்தில் முதல் வீடு அல்லது லக்னம் என்பது ஒரு முக்கியமான மைல்கல் ஆகும். இது நபரின் உடலளவு, தோற்றம், குணாதிசயம், உயிர் சக்தி மற்றும் உடல் மனநிலைத்தன்மை ஆகியவற்றை பிரதிபலிக்கிறது. நபரின் ஆளுமை, பழக்க வழக்கங்கள், சிந்தனையின் ஓட்டம், வெற்றிக்கான முயற்சி என அனைத்தையும் இது விவரிக்கிறது. உடல் நலம், ஆயுள், நோய் தடுப்பு திறன்கள் ஆகியவை அனைத்தும் இந்த வீட்டின் நிலை மற்றும் அதன் பார்வைகளால் தீர்மானிக்கப்படுகின்றன. தனிப்பட்ட அம்சங்களை தாண்டி லக்னம் வாழ்க்கை நிலை, தெளிவான நோக்கு, அதிர்ஷ்டம் மற்றும் சவால்களை கடக்கும் ஆற்றலை வெளிப்படுத்துகிறது. வாழ்க்கையின் தொடக்கம், தன்னிலை தேர்வு, உடல் அமைப்பு, உள்ளார்ந்த மடல், மன உடல் சக்தி இதன் மூலம் அறிய முடியும். மேலும் உறவுகள் பற்றிய தகவல்களையும் சகோதரர், பெற்றோர், பிள்ளைகள் என இந்த வீடு வழங்குகிறது. ஜோதிட ரீதியாக சொந்த நாட்டிலா அல்லது வெளிநாட்டிலா இருப்பு என்பதையும் வாழ்க்கையின் பாதை, தொழில் மற்றும் தனிப்பட்ட முயற்சிகளில் வெற்றி ஆகியவையும் இதனால் தீர்மானிக்கப்படுகின்றன. பொது ஜோதிடத்தில், அதாவது முண்டேன் அஸ்ட்ராலஜியில் இது மக்கள் நிலையை கூறுகிறது. ஹொராரி ஜோதிடம் அல்லது பிரசன்ன ஜோதிடத்தில் கேள்வி எழுப்புபவரை குறிக்கிறது. எனவே முதல் வீடு என்பது வெறும் தன்மையை பிரபலிப்பது மட்டுமல்ல, அது வாழ்க்கையின் திசையை வழிநடத்தும் சக்தி வாய்ந்த ஒரு குறிகாட்டி ஆகும். எந்த ஜாதகத்திலும் இதற்குள்ள மைய பாதிப்பு அளப்பரியது. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.